மக்களே எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன நம்ம வந்து செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷயத்தை பார்க்க போகிறோம்னா, ரெண்டு நாளாக வந்து சமூக வலைதளங்களில் வந்துட்டு பரவிட்டு இருக்கிற ஒரு செய்தி தான் வந்து California, America வோட California மாகாணத்தில் வந்துட்டு தீ விபத்து, அதனுடைய தீ விபத்து. இந்த தீ விபத்தில் கிட்டத்தட்ட வந்துட்டு நூற்றுக்கு சொல்ல போனோம்னா வந்துட்டு எத்தனையோ ஆயிரக்கணக்கான வீடுகளில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா தீக்கரையாக இருக்கப்பட்டிருக்குது. தீக்கரையாக இருக்குது. எத்தனையோ வீடுகள் வந்து தீக்கரையாக இருக்க தீக்கரையாக இருக்குது. இதில் வந்து பல பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீடுகளை இழந்து பல லட்சம் மக்கள் வந்துட்டு வீடுகளை இழந்திருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப அவங்களுக்காக ஆதரவாக நிற்கணும், அவங்களுக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லக்கூடியவர்களாக வந்து நாம் இருக்கணும். அதுக்கு மாறாக வந்து எப்படி நடக்குது அப்படின்னா, காசாவுடைய ஃபோட்டோ, காசா வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து ரொம்ப வந்து மறக்க மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒரு இது காசா அப்படிங்கிறது. அந்த காசாவுடைய மக்களுடைய அந்த அந்த இடத்தையும் அந்த நிலப்பரப்பையும் இந்த தீக்கரையானதையும் போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் இப்போ சப்போர்ட்டாக இருந்தீங்க, அதனால் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. நம்ம ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறேன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்னு என்ன அப்படின்னா, America வில் உள்ள மக்கள் ஆட்சியாளர்கள் செய்த தவறுக்கு America வின் மக்கள் என்ன செய்வாங்க? அதனால் வந்து நம்ம America வுடைய அந்த மக்களை வந்து குறை சொல்கிறதுல வந்து தப்பு கிடையாது. அவங்களுக்கு ஆதரவாகத்தான் நம்ம வந்து இருக்கணும். ஏன்னா ஆட்சியாளர்கள் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக வந்து நிற்க நிற்கிறாங்க ஒவ்வொரு இதுகளையும். அதே மாதிரி வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தன்னுடைய கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மண்ணாங்கட்டிக்காக பல முஸ்லீம் நாடுகளை வந்து அழித்துக்கிட்டு இருந்தா அழிச்சு அழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது எது வரைக்கும் நீடிச்சு அப்படி அப்படின்னா, அப்போ ஒரு கட்டத்தை, அதாவது வந்து இது இதை இருக்க ஆப்கானிஸ்தானை அடிக்கிற வரைக்கும் America மக்கள் ஒரு சில மக்களை தவிர மற்ற அனைவரும் அனைவரும் என்ன பண்ணாங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இஸ்லாத்துக்கு எதிராகவுமே வந்து செயல்பட்டாங்க, ஆதரவு தெரிவித்தாங்க. அப்போ அது ஈராக்கின் பக்கம் அடுத்து திரும்ப போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஈராக்கோட வந்து இந்த மாதிரி அணு ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புஷ்ஷு சொல்ல போகும்போது அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நிறையா உலக நாட்டு தலைவர்கள் அப்போல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு புஷ்ஷுடைய இது என்ன அப்படின்னா, எங்களுடைய கண்ணுக்கு தெரியுது, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நாங்கள் போய் America வை வந்து இது ஈராக்கை வந்து அந்த அணு ஆயுதங்களை வச்சுக்கக்கூடிய சதாமை வந்து நாங்கள் சிறைபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் என்ன பண்ணாங்க, ஈராக்கை வந்து இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்க ஈரான் பக்கம் திரும்ப போகும்போது தான் ஒட்டுமொத்த America மக்களுடைய கவனமும் வந்து என்ன ஆகுதுன்னா இஸ்லாத்தின் பக்கம் திரும்புது. எதுக்காக அப்படின்னா, இஸ்லாத்தின் பக்கம் இவன் என்ன வந்து ஃபஸ்ட்டு ஆப்கானிஸ்தான் அடித்தான், அதுக்கப்புறம் வந்து ஈராக்கை அடித்தான், இப்போ வந்து ஈரான் பக்கம் திரும்புகிறானே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வரலாறுகளை பார்க்க போகும்போது தான் வரலாறுகளில் முக்கியமாக வந்து எல்லா இந்த இது போன்ற சம்பவங்கள்லாம் நிறையா நடந்திருக்குது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வா வார் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு நிறையா அமெரிக்க மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு இஸ்லாத்தின் பக்கம் வர்றாங்க, இஸ்லாத்தை ஆராயிறாங்க. இஸ்லாத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆராய்ச்சி பண்ணுறாங்க, இஸ்லா குர்ஆனை ஆராய்ச்சி பண்ணுறாங்க, அதே மாதிரி நபிகளாருடைய கதை கர ஹதீஸ்களை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இது எல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்க போகும்போது பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இஸ்லாத்தின் பக்கம் வர்றாங்க. பல பேர் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக மாறுறாங்க, வெறுப்பாக இருந்தவங்களாம் ஆதரவாக மாறுறாங்க. இப்போ இப்படி வந்து காலகட்டங்கள் போயிருச்சு, போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு சுமூகமான ஒரு நிலைமை வந்துட்டு America மக்களிடையே வந்து இஸ்லாத்தின் மீது உள்ள வெறுப்பு போய் ஒரு நல்ல எண்ணங்களோடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மக்களுக்கு California வில் தீ விபத்து நடந்திருக்குது. இந்த தீ விபத்துக்கு நாம் வந்து ஆறுதல் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அதே மாதிரி இந்த தீ விபத்தில் வந்து காயமடைந்தவர்கள் எத்தனை பேருக்கு அவங்களுக்காக ப்ரே பண்ணவர்கள், நம்மளுடைய ப்ரே பண்ணவர்களாக இருக்கணுமே தவிர இவர்களுடைய மனசை புண்படுத்துகிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, மாறிடக்கூடாது. அதுதான் வந்து இன்றைக்கி வந்து சம்பவங்களாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு செ செய்திகளாக வந்து இப்படி போயிட்டு இருக்குன்னா, காசாவுடைய நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால இன்றைக்கி உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காசாவுக்கு வந்து America வுடைய அரசு வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கு நம்ம வந்து மாற்று கருத்து இல்லை, அது வந்து உண்மை, அவருடைய சுயநலம் இது எல்லாமே. அதற்காக அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, இது வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு இது சம்பவம். இது தீ விபத்து அப்படிங்கிறது ஒரு காட்டு தீ விபத்து அப்படின்னு நடக்கிறது. இதை வந்து நாம் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா வந்துட்டு ஒரு தரப்பாக வந்து ஒரு மக்களிடையே வந்து அவர்கள் மீது வந்து ஒரு கோபத்தை வந்து நம்ம காட்டுறது வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு நியாயமாகும். அப்போ அதை நாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயம் நம்ம வந்து இந்த விஷயத்தில் வந்து இந்த California வுடைய தீ விபத்து விஷயத்தில் செயல்படணுமே தவிர அவர்களுக்கு எதிராக வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாது, செயல்பற்றக்கூடாது. ஏன்னா அவர்களுக்கு அவர்களை வந்து இன்றைக்குள்ள சுச்சுவேஷனுக்கு அவர்களுக்கு ஆதரவாக நிற்கணும். அவங்களுக்கு வந்துட்டு செய்ய வேண்டிய நம்மளால் வந்து இங்கேருந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இறைவன்கிட்ட வந்து என்ன பண்ணலாம், வேண்டலாம். அந்த மக்களுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடு, அவங்களுக்கு தீக்கரையானவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய உடல் நல சுகத்தைகளை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இது நிறையா நடக்குது. யாரோ ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அந்த மாகாணத்தில் வந்து இருந்திருக்கிறாங்க. அதாவது வந்து காசாவுக்கு எதிரானவர்கள். என்ன இன்றைக்கி அவ அவரே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா என் வீடு தீக்கரையாயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. அவர் போன்றவருடைய விஷயங்களில் கூட வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாது. என்ன இன்றைக்கி வந்து அவர் செஞ்சார் அப்படி, அவர் நம்ம மாற்றுக்கிறது இல்லை. அதற்காக அவர் ஒருத்தருக்காக நம்ம வந்து எல்லா மக்களையும் வந்து என்ன பண்ணிடக்கூடாது, அவங்களுடைய எல்லா மக்களுடைய மனசையும் வந்து நம்ம கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல வர சொல்கிறது. அதனால் வந்து இந்த உலகத்தில் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா மதமும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் நம்ம வந்து வேண்டிக்கிறதே தவிர உனக்கு எனக்கு இப்படி ஆனதுக்கு நீ சந்தோஷப்பட்டில்ல அதனால் நான் இப்படி ஆகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் நம்ம வந்து நியாயம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னால் என்ன ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னால் ஒரு சம்பவம் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. ஆர்எஸ்எஸ் சங்பரிவார கும்பல்களுடைய பிஜேபி சங்பரிவாரங்களுடைய கும்பலுடைய ஃபேமிலி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காரில் போய்க்கிருக்கிறாங்க. போகும்போது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதே வழியில் போகக்கூடிய எஸ்டிபிஐ கேடர்ஸ்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவர்களை வந்து பாதுகா காப்பாற்றி உயிருக்கு போராடியவர்களை காப்பாற்றி ஜிஹெச்சுக்கு அனுப்பி வச்ச சம்பவங்களும் நடந்திருக்குது. அப்போ நாம் வந்து இந்த இடத்துல நீ ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்தவன், நீ வந்து பிஜேபியை சேர்ந்தவன், உனக்கு நீ உன்னுடைய இதை வந்து நான் உன்னுடைய உசுரை நான் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகலை அவங்க. ஏன்னா நல்லா தெரியும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான எதிரான எதிரானவர்கள் எஸ்டிபிஐ கட்சி என்ன. ஆனால் அப்படி இருந்தும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கான வேலைகளை வந்து அங்கே இறங்கி செஞ்சுருக்கிறாங்க. என்ன உயிரை காப்பாற்றினாலும் நாளைக்கு வந்து இவன் வந்து ஒன்றும் மனம் மாறலாம், அப்படி இல்லை அப்படின்னா அதே கொள்கையிலேருந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிந்தனைகள்லையும் வந்து இருக்கலாம். ஆனால் அதை அவங்க நினைக்கல. அப்படி ஒரு உசுறு போராடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் என்ன பண்ணாங்க, இவர்கள் வந்து காப்பாற்றி ஜிஹெச்சுக்கு அனுப்பி வச்சாங்க. அப்படிப்பட்ட சம்பவங்களும் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து நாம் யாரையும் வந்து என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இங்கே வந்து சொல்ல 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 வர்றது. அதனால் மக்களை வந்து இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களுக்காக வந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஏதாவது வந்து சின்ன இந்த மாதிரி ஒரு இதுக்காக வந்துட்டு ஒட்டுமொத்த மக்களையும் வந்து நம்ம நம்ம யாரோ ஒருத்தர் செய்யக்கூடிய யாரோ ஒருத்தர் செய்யக்கூடிய யாரோ ஒருத்தர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருக்காக ஒருத்தருடைய வீடு எரிஞ்சதுக்காக ஒட்டுமொத்த மாகாணமும் எரிஞ்சு போயிருக்கும் போகும்போது நம்ம ஒன்று என்ன பண்ணிடக்கூடாது, அவர்களை வந்து காயப்படுத்திடக்கூடாது, அவருடைய மனசை காயப்படுத்திடக்கூடாதுங்களா நான் சொல்கிறேன். அதனால் எல்லாம் நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.